Welcome to உரையாடல் by Muthaleetukalam. இன்னைக்கு நாம் ஒரு புது ஃபார்மேட் ட்ரை பண்ண போகிறோம். யூஸ்வலாக நான் கெஸ்ட்டோட உரையாடுவேன். இன்னைக்கு நம்ம கெஸ்ட் என்னோட உரையாட உரையாட போகிறார். என்னோடு இன்னைக்கு இருப்பவர் Vignesh Nagappan, முதலீட்டாளர், இளைஞர், தமிழ்நாடு முதலீட்டு உலகில் இருக்கக்கூடிய டிஐஏ என்று சொல்லக்கூடிய இன்ஸ்டிடியூஷனில் முக்கிய பங்காற்றக்கூடிய ஒருவர். Welcome Vignesh.
Sir, thank you for the opportunity. நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு உங்கள் Muthaleetukalam சேனல் நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுறேன். லாஸ்ட் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸாக எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும் அப்பப்போ. சில டைம் நான் உங்களுக்கு Twitter இல் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பேன். பட் ஒரு டைம் நீங்கள் எனக்கு சொன்னீங்க, ஒரு டைம் நீங்கள் நேராக வந்து கேளுன்னு சொன்னீங்க. ஸோ அந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு thanks. I just என்னோட கொஸ்டின்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன் இப்போ. Thanks. So என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சார், இப்போ நான் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர். ரீட்டைல் இன்வெஸ்டருக்கும் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கும் என்னென்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்? ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கிறது பெட்டரா இல்லை இன்ஸ்டிடியூஷனலாக என்னென்ன advantages, which is better to to?
இப்போ நான் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக ரொம்ப வருஷம் இருந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு இன்ஸ்டிடியூஷன் சைட்லேயும் இருக்கேன். ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கும்போது நிறைய சுதந்திரம் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி கம்பெனியில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த கம்பெனியை வேணால் ட்ராக் பண்ணலாம், எந்த இண்டஸ்ட்ரியில் வேணால் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த சைஸ் கம்பெனியில் வேணால் பண்ணலாம், என்ன சைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வேணாலும் பண்ணலாம். ரொம்ப சின்ன முதலீடும் பண்ணலாம், பெரிய முதலீடும் பண்ணலாம். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய ஃப்ரீடம் என்ன செய்யலாங்கிறதுல எக்கச்சக்கம். அதே போல் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் எந்த கம்பெனியை வேணால் போய் அப்ரோச் பண்ணலாம், அவங்கள ட்ராக் பண்ணலாம், அந்த கம்பெனியோட சப்ளையர்ஸை போய் ஃபாலோ பண்ணலாம், அதே போல் அவங்க கஸ்டமர்ஸ்கிட்ட பேசலாம், காம்படிட்டர் என்ன பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். அவங்க தேர்ந்த இடத்துல எங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். அவங்க இருக்கக்கூடிய துறையிலேயே இருக்கக்கூடிய கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ நிறைய ஃப்ரீடம் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டையும் சரி, நாலேஜையும் சரி, விருப்பப்பட்ட வகையில் நீங்கள் அதை வந்து சேனல் பண்ணலாம். ஆனால் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் ஆகிட்டீங்கன்னாக்கா நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ் யூனிவர்ஸ் சுருங்கிடுது. ஏன்னா ஸ்டாக்ல நிறைய லிக்விடிட்டி இருக்கணும், நீங்கள் வாங்க வேண்டிய அளவு பங்குகளை வாங்கணும், எப்போ வேணாலும் விற்கக்கூடிய பங்குகளாக இருக்கணும். So ability to sell, ability to buy, liquidity, அது ஒரு பெரிய க்ரைட்டீரியா ஆகிடுது. ரெண்டாவது, நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கணும். உங்கள் இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு பணம் கொடுத்தா தான் நீங்கள் வாங்க முடியும், ரைட்? நீங்கள் வாங்கணும், மார்க்கெட் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் பணத்தை வெளியே எடுத்தாங்கன்னா நீங்கள் விற்றுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த திறமை இருந்தும் அதை அப்ளை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். உங்களுக்கு கன்விக்ஷன் இருந்தும் அதுக்கு எதிர்மறையாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம்.
நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முதலீடுகள் குறுகிய காலகட்டத்தில் பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு பணம் கிடைக்காம இருக்கலாம். நாளைக்கு அதே இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப மதிப்பு கூடும்போது தப்பான ஒரு நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். ஸோ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டராக இருக்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கு எல்லாம் கைகூடி வரணும். சில நேரங்களில் அது கைகூடி வரும்போது அது தவறான நேரமாக இருக்கும். உதாரணத்துக்கு சமீப ஆண்டுகளில் ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண இன்ஸ்டிடியூஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நல்லா பண்ணல. அதுக்கப்புறம் இது இப்போ இல்லை, இது ஒவ்வொரு சைக்கிளையும் நான் பார்த்துட்டு வரேன். நான் சொல்லுவேன், collecting money is a curse அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் அவ்வளோ பணத்தை கலெக்ட் பண்ணிவிட்டு அது தப்பான டைம் ஆயிடுச்சுனாக்கா, நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணலனாக்கா அந்த பணம் கிடைச்சதுடைய பலன் உங்களுக்கும் கிடைக்காது, இன்வெஸ்டருக்கும் கிடைக்காது. ஸோ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டராக இருக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஓகே, வேறஸ் ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கிறதுல நமக்கு நிறைய ஃப்ரீடம் இருக்குது, நம்ம இஷ்டம் போல் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு சுதந்திரம் இருக்கு பாருங்க, அது விலை மதிப்பு இல்லாதது.
இது ஒரு ஃபாலோ அப் கொஸ்டின் சார். இதில் வந்து பேண்ட் வித்துன்னு ஒன்று இருக்குது. இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டரால் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் தான் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும் ஒரு வாரத்தில். அப்படிங்கிற போது நம்மளால் வந்து ஃபுல்லாத்தையும் நம்ம வந்து யூனிவர்ஸ் நம்ம will be very limited. So அப்போ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ரிசர்ச் டீம் இருக்கும், அவங்களால வந்து இன்னும் எக்ஸ்டென்சிவாக ரிசர்ச் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து எப்படி இல்லாட்டி ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து நெகட்டிவ்ஸ் எப்படி நம்ம ஆஃப்செட் பண்ணலாம்? How do you cover that up?
First retail investor does research mostly at his own cost. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நான் இன்வெஸ்டராக இருந்திருக்கேன், நான் ரிசர்ச் பண்ணித்தான் இன்வெஸ்டராக சக்சீட் ஆக முடியும்னு ஒரு முடிவுக்கு வரேன். ஒரு டூ இயர்ஸ் கழித்து நான் ஆரம்பித்து, அப்போது ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா என் கேபிட்டலில் முப்பது பர்சன்ட்டை எடுத்து அந்த ரிசர்ச்சுக்கே செலவு பண்ணுறேன், சாஃப்ட்வேர் அது இதுன்னு, ரைட்? அப்போது நூறுரூவா உங்களுக்கு கேபிட்டல் இருக்குன்னா நேராக நீங்கள் எழுபதுக்கு வந்துடுறீங்க. மறுபடியும் நீங்கள் நூறுக்கு போகிறதுக்கே அந்த ரிசர்ச் கை கொடுத்தா தான் நீங்கள் போக முடியும். நான் எப்படி அந்த ரிஸ்க் எடுத்தேன்னு இன்றைக்கி என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அன்னைக்கு இருந்த டெஸ்பரேஷன் ஒரு வழி இல்லை பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டருக்கு ரிசர்ச் எல்லாம் அவன் டேபிளில் வந்து விழும். எல்லா புரோக்கரும் அவங்க ரிசர்ச்சை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. எதுக்குன்னா அட்லீஸ்ட் நமக்கு Business கிடைக்குமா அப்படின்றதுக்கான ஒரு எதிர்பார்ப்பில். ஸோ ரிசர்ச்சுங்கிறது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கு ஒரு tool to get business from them. So எல்லாருமே அவங்களுக்கு ரிசர்ச்சை கொடுப்பாங்க, அவங்க கேட்காம கூட ரிசர்ச் கிடைக்கும். ஒரு கம்பெனியை ஃபாலோ பண்ணனா ஒரு ஸ்ட்ராங் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் ஒரு புரோக்கரை கூப்பிட்டு இதை ஸ்டடி பண்ணி எனக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னாக்கா அவன் செலவில் பண்ணி கொண்டு வந்து இவங்க டேபிளில் வைப்பாங்க. ஸோ இந்த ரிசர்ச் அப்படிங்கிறது வந்து இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டரை தேடி வரும். ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர் அவனாக தேடி போகணும். இன்றைக்கும் இன்றைக்கும் அதுதான் சுச்சுவேஷன். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கம்பெனி ஏஜிஎம் போய் எல்லா ஏஜிஎம் அட்டன் பண்ணுவாங்க. ஏஜிஎம் சீசனில் ஏரோப்ளேன்லேயும் ஏர்போர்ட்லேயுமே இருப்பாங்க நிறைய பேர்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்க செலவில் போய் அந்த கம்பெனி ஏஜிஎம்லாம் அட்டன் பண்ணுறாங்க, ரைட்? இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் ஈஸியாக இதை பண்ணலாம். ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர் இதை பண்ணும்போது அவன் வருஷத்துக்கு எப்படி நான் அந்த காலத்தில் பணம் ஒதுக்கினேனோ அந்த மாதிரி பணத்தை செலவு பண்ணி தான் போகிறான். அதுக்கான ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவன் போகிறான். So cost of doing research for institutional investor is low. Cost of doing research for retail investor is very high. ரெண்டாவது, இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டரை நல்ல விஷயங்கள் மட்டும் தேடி வராது, கெட்ட விஷயங்களும் தேடி வரும்.
ஆமாம் ஆமாம்.
எப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக ஒன்று கிடைக்குதோ அதில் தப்பான விஷயங்களும் வரும். அந்த விஷயத்தில் ரீட்டைல் இன்வெஸ்டர் அப்படி தான், ஃப்ரீயாக அவங்களுக்கு கிடைக்கிற விஷயங்கள நிறைய விஷயங்கள் தப்பாக வரும். இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கு இன்னும் அதிகமாக வருங்கிறத நான் இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து எனக்கு வேண்டாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அதை விட்டு தவிர்க்க முடியும். You can stay away from a lot of things. Institution இன்வெஸ்டருக்கு அது ரொம்ப கஷ்டம். They have to humour a lot of people. நிறைய விஷயங்களை சகிச்சுக்கணும். ஆமாம், சகிச்சுக்கணும். நிறைய தவறுகள் நடக்கும். நிறைய கம்பெனிஸை பற்றி பொய்யை சொல்லி அவங்களுக்கு விற்பாங்க ரிசர்ச்சு, இதெல்லாம் நடக்கும். இதையெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு ஆகணும். ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இந்த சாய்ஸ் இருக்குது, இது பக்கமே நான் போக மாட்டேன் அப்படின்னு தள்ளி இருக்க முடியும். ஸோ அந்த வகையில் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு சில அட்வான்டேஜஸ் இருக்குது, சில டிட்ட டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அதே தான் அதர் சைடுக்கும் அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டு இருக்குது.
ஸோ உங்களோட ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக இருந்தபோது உங்கள் ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி ஒரு ஃப்ரேம் ஒர்க் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அந்த ப்ராசஸ் இப்போ மாறி இருக்கா? அந்த ப்ராசஸ் பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்ல முடியுமா?
ப்ராசஸ் அப்படிங்கிறதே தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இன்றைக்கி நான் ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னா அடுத்த வருஷம் இதே ப்ராசஸ் பத்துமான்னு கேட்டிங்கன்னா உறுதியாக பத்தாது. நம்மளை வந்து கன்ஸ்டண்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இந்த ஃபீல்டில் சஸ்டெயினே பண்ண முடியும். மாறாக எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா இந்த ஃபீல்டு நம்மளை வெளியே தள்ளிடும். ஓகே, ஸோ ஆரம்ப காலத்தில் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியாக போய் ஸ்டடி பண்ணது தான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். அப்போது ஓகே, ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லா இண்டஸ்ட்ரியும் தெரியணும். இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து நான் பேங்கிங் அனலிஸ்ட் அப்படின்னா ஒரே ஒரு செக்டர் மட்டும்தான் பார்ப்பான். எங்களுக்கு அப்படி கிடையாது, எல்லா செக்டரையும் தெரிஞ்சுக்கணும். Because you're retail investor. So பேங்கிங்கும் தெரிஞ்சுக்கணும், பேப்பரும் தெரிஞ்சுக்கணும், சிமெண்ட்டும் தெரிஞ்சுக்கணும், கெமிக்கலும் தெரிஞ்சுக்கணும், பெயிண்ட்டும் தெரிஞ்சுக்கணும், ஃபார்மாவும் தெரிஞ்சுக்கணும், எல்லா இண்டஸ்ட்ரியும் போகணும், எஃப்எம்சிஜி தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் என்ன ஆகும்னா நமக்கு கொஞ்சம் பெட்டராக புரியக்கூடிய செக்டர்ஸ் நமக்கு இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ எனக்கு இன்னும் ஈஸியாக புரியறத நான் இன்னும் கொஞ்சம் விரும்புவேன். எப்படி நம்ம படிப்பில் எந்த சப்ஜெக்ட் நல்லா வருதோ அதில் நமக்கு அட்ராக்ஷன் வருது இல்லை, அதே மாதிரி நமக்கு ஈஸியாக புரிகிற விஷயங்களை பார்ப்போம். ஆனால் எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ ப்ராசஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியும் புரிஞ்சுக்கிறது. எல்லா இண்டஸ்ட்ரியும் பார்க்கும்போது தான் நமக்கு எந்த இண்டஸ்ட்ரி சூட்டபுளாக இருக்குது, எது நமக்கு இன்னும் ஒரு ஆப்டிடியூட் இருக்குது, நமக்கு எது பெட்டராக புரியுது பிடிக்குது, இது தெரிய வரும்.
அங்கேருந்து தான் ப்ராசஸ் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நமக்கு இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் புரியுது. இந்த இண்டஸ்ட்ரீஸ் புரியறதுன்னு மட்டும் பத்தாது, நமக்கு அதுலேருந்து என்ன கிடைக்கும், எப்போ நம்ம அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனாக்கா நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த understanding. First you understand the industry, then you understand what you can get from the industry, ah how you will get the industry. அடுத்தது சைக்கிள்ஸை புரிஞ்சுக்கிறது. சைக்கிளிக்காலிட்டி எல்லா பிஸ்னஸ்லையும் இருக்குது. ஸோ சில பிஸ்னஸில் சைக்கிளிக்காலிட்டியினுடைய தாக்கம் குறைவாக இருக்கும், சிலதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை அடுத்த level. First you understand industries, அதான் first part of the process. Second, you understand cyclicality of the industries. Third, you understand when you are comfortable getting into an industry. Okay, இப்போது சில பேர் வந்து வடிவேல் சொல்கிற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க. ஸோ ரொம்ப ஏர்லியாக என்ட்ரு பண்ணிடுவாங்க. ரொம்ப நாளைக்கு அவங்களால அந்த இண்டஸ்ட்ரியில் வெயிட் பண்ண முடியுது. அப்புறம் சேர்த்து வச்சு அள்ளிடுவாங்க. சில பேருக்கு வந்து நடுவில் வரக்கூடிய அந்த வலியை தாங்கவே முடியாது. So they will get out. So உங்கள் பர்சனாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபேஷன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் இண்டஸ்ட்ரியை புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு எந்த இண்டஸ்ட்ரி பிடிக்குது, அதை எப்படி ப்ளே பண்ணுறதுங்கிறது மூணாவது. இதுக்கு நடுவில் ஒரு இன்வெஸ்டர் வந்து சஸ்டெயின் பண்ணணும்ல. இப்போது உங்களுடைய ரெகுலர் எக்ஸ்பென்சஸ் இருக்கலாம். நீங்கள் ரீட்டைல் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு சம்பளம் இருந்தால் வெரி குட். பட் எங்களை மாதிரி நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு லக்ஸரி கிடையாது. ஸோ உங்களோட ரெகுலர் எக்ஸ்பென்சஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வச்சு இது பண்ண போகிறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி டிவிடெண்ட் இன்கம் வரணும், ஸோ அந்த இன்கம் பேட்டர்னை வந்து நீங்கள் அடுத்தது ஐடென்டிஃபை பண்ணிக்க வேண்டியது, எனக்கு எப்படி வேணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இன்கம் வேரியபிள் வந்து டிவிடெண்டு, அதுக்கு அடுத்தது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின், அதுக்கு அடுத்தது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு ஒரு ஆர்டர் இருந்தது முதல்ல. இன்னைக்கு என்னுடைய அப்ரோச் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. என்னுடைய அப்ரோச் இன்னைக்கு வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின், அப்புறம் டிவிடெண்ட், அப்புறம் தான் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின். இது ஏன்னாக்கா நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகுது இல்லை. அன்னைக்கு நமக்கு ரெகுலர் இன்கம் இல்லாதனால அன்னைக்கு ஒரு லெவல் தாங்குற வரைக்கும், ஒரு லெவல் அவுட்க்ரோ ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து
பிரைமரி நெசசிட்டி ஆயிடுது.
ஆ ஸோ உங்களுடைய இன்கம் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் இன்வெஸ்டிங்கை நீங்கள் ஃபேஷன் பண்ணுறீங்க. ஸோ உங்கள் இன்கம் ரிக்குவயர்மெண்ட் மாறும்போது உங்கள் இன்வெஸ்டிங்கும் அதோட சேர்ந்து மாறணும். ஸோ கண்மூடித்தனமாக ஒரே இதில் நீங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா வளர்ச்சி வந்து உங்களை மாற்றும்.
ஸோ நான் கேட்க வந்தது சார், அந்த ரீட்டைல் இன்வெஸ்டராக ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பீங்க. இப்போ நீங்கள் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர், இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டராக ஒரு ப்ராசஸ் இருக்கும். ரெண்டுத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு நான் கேட்டேன்.
நான் என் பணத்தை போட்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த பணத்தில் லாஸ் ஆனால் பரவாயில்லன்னு நினைக்கலாம். ஓகே, அந்த மாதிரி ரிஸ்க்கை கூட நான் எடுக்கலாம் ஆஸ் அன் இன்வெஸ்டர், நிறைய எடுத்திருக்கேன். ஆனால் இன்னொருத்தரோட பணத்தை வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது லாஸ் அவர்ஷன் நிச்சயமாக இருக்கணும். அவங்களுக்கு என்ன சூட்டபிளோ அதுக்கேற்ற மாதிரியாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் ஃபேஷன் பண்ணணும். நம்ம யாருக்காக வேலை செய்கிறோமோ அவங்கள பற்றி நினச்சி தான் நம்ம எல்லாத்தையும் வடிவமைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த பிளாட்ஃபார்மில் பேசுகிறோம்ல, இந்த பிளாட்ஃபார்மில் என்ன பேசணுங்கிறதுல நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ இதை கேட்குறவங்க இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கணும். ஒரு இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டராக இந்த பொறுப்பு தான் பேசிக்காக எல்லா இடத்துலையும் வரும்.
இது வந்து அந்த இன்வெஸ்டருக்கு சூட் ஆகுமா? அதுவும் ஒவ்வொரு இன்வெஸ்டரை பற்றியும் நம்ம நினைக்கணும். நம்ம வந்து ஒரு ப்ராடக்டை விற்கலாம், அதை வந்து ஒரு ஐநூறு பேர் வாங்கியிருக்கலாம். ஆனால் ஐநூற்றி ஓராவதாக ஒருத்தன் வந்து அதனால் பாதிக்கப்படாத வரி வகையில் அந்த ப்ராடக்டை நம்ம வடிவமைக்கணும்.
புரியுது. So it is more about the investor, not
It's all about the investor actually.
okay.
As a retail investor it's all about you. It is என்ன சொல்கிறது, it is a bit of a narcissistic. உங்களை பற்றியே நீங்கள் எல்லா நேரமும் நினச்சிக்கலாம், நீங்கள் எல்லா நேரமும் உங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கலாம். ஓகே, உங்களை பற்றி நீங்கள் ஒரு என்ன வேணால் நினச்சிக்கலாம், நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டராக பொது வெளியில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தராக வரும்போது நீங்கள் செய்ய முடியாது.
பண்ண முடியாது.
You don't have the right first.
So you're bit constrained as a institutional இன்வெஸ்டரா இல்லை?
I don't think so.
Okay
Actually it's a beautiful space to be in. என்ன ரீசன்னாக்கா, it is very difficult to curate products.
okay
So இன்றைக்கி இருபத்தி ஒம்பது வருஷம் கிட்ட தேர்ட்டியத் இயரில் இருக்கும் நம்ம ப்ரைவேட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு எட்டு ப்ராடக்ட் தான் இது வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்வெஸ்டர் சூட்டபுளாக க்யூரேட் ஆயிருக்கு. நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் சரியாக இருக்கும், அப்புறம் கீழே போயிடும், ரைட்? ஸோ இந்த ப்ராடக்ட் க்யூரேஷனுங்கிறது வந்து it's a it's an art and a science. ஏன்னா நீங்கள் சொசைட்டியை மைண்டில் வச்சுட்டு தான் நீங்கள் ப்ராடக்டை க்யூரேட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்டை அப்படியே ரன் பண்ணணும். ஒரு லேயர் ஆட் பண்ணிங்கன்னா, ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆட் பண்ணிங்கன்னா, அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அந்த ஸ்பிரிட்டை வந்து எந்த வகையிலையும் மாற்றாமல் அந்த ப்ராடக்டை வந்து ரன் பண்ணணும், right? It's a very very nuanced skill. அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஓகே, இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் ஜென்ரலாக ப்ராடக்டை பில்டு பண்ணுறாங்க. ஸ்மாலர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பண்ணுறதில்ல. ஒரு பெரிய மியூச்சுவல் ஃபண்ட், ஒரு ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட், ஒரு ஐசிஐசிஐ மியூச்சுவல் ஃபண்ட், அந்த மாதிரி பீப்புள் தான் பில்ட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்மாலர் என்டிட்டிஸ் அந்த மாதிரி ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் அது வந்து it is not a constraint, it's a opportunity. If you are able to do it correctly over a period of time, then it's very useful to society. உங்களோட ரெலவென்ஸ் அதிகமாகும்.
So next moving to the next section sir. இப்போ வந்து ஸ்டாக் செலெக்ஷன் தான் எல்லாரும் பேசுகிறாங்க. Ninety percent of the communication எல்லார்ட்டேருந்து வர்றது எந்த ஸ்டாக் வாங்குறீங்க, இப்போ வாங்குறீங்களா, என்ன வாங்குறீங்க அப்படின்னு. ஆனால் போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ வாங்கணும், எந்த அளவுக்கு நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து நிறையா டிபேட்டே இல்லை. So what you think is a way to size a particular position, ஒரு எவ்வளோ ரிஸ்க் எடுக்கலாம் ஃபார் அ பர்டிகுலர் ஸ்டாக்?
இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறைய பேர் ஒரு சிங்கிள் ஸ்டாக்கில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே நாற்பது ஐம்பது பர்சன்ட்லாம் வச்சுருக்காங்க. இது புதுசு இல்லை. நானும் மார்க்கெட்டில் வந்த புதுசில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கேன். நாலு ஸ்டாக், மூணு ஸ்டாக், ரெண்டு ஸ்டாக் போர்ட்ஃபோலியோலாம் வச்சுருக்கேன். பட் ரிஸ்க்கு வந்து கண்ணா பின்னான்னு ஏறுது. அதில் வெற்றி அடைகிற வரைக்கும் எல்லாம் சரியாக தெரியும். ஆனால் அந்த ஸ்டாக் ஃபெயில் ஆச்சுன்னாக்கா அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய அந்த தாக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஒரு மினிமம் நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸை வச்சு செய்யறதை விட ஒரு ஆப்டிமம் நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு அட்வைஸ் திங். எல்லாருமே போர்ட்ஃபோலியோவில் ஓரளவுக்கு டைவர்சிஃபிகேஷன் வச்சுக்கணும். ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக வைக்கிறதுங்கிறது அட்வைஸ்ட் இல்லை.
இல்லை, பட் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து they are known for one two stocks. That is where most of their wealth has come from. அதாவது இப்போ ஒரு அந்த ஒரு சக்ஸஸ்னால தான் அவங்களோட majority eighty percent of their wealth would have come from that story, that idea. அப்போ ஒரு கான்சன்ட்ரேஷன் இருந்தால் தானே பெட்டர். அதாவது ஃப்ரம் கான்ட்ரரி, அதாவது இப்போ ஒரு too good, the stock is too good to be true at that price, அந்த ப்ரைஸில் கிடைக்குது. For example, I'm not not it's a name, but ஐடிசின்னு எடுத்துக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் லார்ஜ் கேப் கம்பெனி டிவிடெண்ட் ஈல்டில் இருக்குது. It's it's too good to be true at that point in time. So can we take it up to fifteen percent or twenty percent of your portfolio?
You can temporarily, but you can make that a way of life. That is my point. And when you take it up, you must know that you are doing it because it is too juicy and you want to take more juice out of it in a shorter burst of time, maybe two, three years. இப்போ இன்னைக்கு அதில் சிக்ஸ்டி பர்சன்ட் வச்சிருந்தீங்கன்னா it doesn't make sense, right?
Correct.
So when you made your most of your profits, let's say it goes to thirty P E. Okay, globally the P E ratio of a cigarette company is not thirty.
ம் ம்
Go and study everywhere.
ம் Correct correct.
What is the P E ratio? And uh, for I T C to become a F M C G company, இல்ல சொல்றேன், அதாவது நீங்க எப்போ low P E, global cigarette P E லோவா இருந்தது, ஏன் ஐடிசியில் பணம் பண்ணீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்லை இல்லை நான் வந்து ஜென்ரலாக கேட்கல, இந்த மாதிரி ஒரு ஆமாம் ஆமாம் ம் ம் ம்
ஓகே, யாருமே புரிஞ்சுக்கல. விலை ஏறினது எல்லாருக்கும் புரியுது, பட் why you made மணிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்ல. ஃபர்ஸ்ட் இஎஸ்ஜினால lowest P E ratio globally in cigarette. Okay, so no institution is buying, they are all selling, like in India, everywhere else. Okay. Second, you are not seeing uh, growth in that cigarette business, which is the cash cow in India in volume terms. That was the second problem. Third, uh, government is taking away your pricing power through incremental taxes. Every year they were taking it away up to a point. Fourth, F M C G has got no visibility of being a good capital allocation. Fifth, your diversification is diversification at that point in time, right? இதெல்லாம் இருந்தது. இப்படி எல்லா நெகட்டிவ் இருக்கிற ஒரு சூழ்நிலையில it can't get worse from here அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும். இதுக்கு கீழே என்ன ஆக முடியும், R இதுக்கு மேல என்ன ஆக முடியும், ரைட்?
that is precisely.
அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல எல்லாருக்கும் இது பிடிச்சது. ஓகே, ஸோ யாரெல்லாம் இதை அதை பத்தி பேசினாங்களோ அந்த பாயிண்ட்ல அவங்க பேச ஆரம்பிக்கல. நல்லா புரிஞ்சுங்க, அவங்க முந்நூறு ரூபாயில இருந்து நூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் இதை பேசிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை எஃப்எம்சிஜி பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆமாம்,
ஆனா பார்த்தவங்க லோவர் லெவல்ல பார்க்கும்போது அது ஒரு ஜீனியஸா தெரியலாம்.
ஏன்னா
பட் முந்நூறுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் பேசினது எல்லாமே தப்புங்கிறத வந்து பார்க்குற ஒரு மனநிலையில நம்ம இல்லை இல்லையா? ஸோ எல்லா நெகட்டிவ் இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தது உங்களுடைய லக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். Suppose you are one of those, தாராளமாக போகலாம்.
so அப்போ fifteen percent போகலாமா? ஓகே.
ஆனால் அங்கேருந்து இப்போ இன்னைக்கு வருவோம், தேர்ட்டி பிக்கு மேலே வந்துடுச்சு, almost almost twenty eight thirty வந்துச்சு.
ம் ம் of course right right right
ரெண்டாவது என்னெல்லாம் நடக்கணுமோ எல்லாமே நடந்துருச்சு.
ம் ம் it's all in the price now.
Okay,
ம்
all in the price. So இன்னிலேருந்து it will only give you a moderated growth because there is no immediacy in any of the other businesses doing anything extraordinary.
Correct correct. No, நான் மைண்ட்லெஸ்ஸாக அந்த மாதிரி எடுக்க முடியாது. அதாவது இந்த position happen.
So mispricing happened on one extreme, everybody got in.
ம்
If you took a higher position when a stock is grossly mispriced, then when it reverts to mean, you will make a lot of money.
ம் ம்
That is what happens in stocks.
And is it better to sell that oversized position when it reaches that uh, fair valuation?
I think so. At least you should start selling at fair valuation, and if it becomes overvalued, you should pair it to a smaller position which you will run for the rest of your duration.
Okay. Fair it. Yeah, yeah. That will be the alpha. That will be, mm. Okay. So, if at today's day and age, uh, what do you think is an edge for an investor? Now, knowledge is, is it knowledge an edge or is behavior an edge? எதில் வந்து ஒரு வித்தியாசம் நம்ம வந்து ரிட்டர்ன்ஸில் நம்ம பண்ண பண்ண முடியும்? எதை வச்சு நம்ம ரிட்டர்ன்ஸ் வித்தியாசமாக பண்ண முடியும்?
Vignesh, நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசுலேருந்து எத்தனையோ இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணியிருக்கேன். அவங்கள்ட்ட நிறையா விஷயம் கற்றுட்ருக்கேன். அதில் பல பேர் என்னோட மோர் நாலேஜபிள், அது வந்து ஒத்துக்க தான் வேணும். இன்ஃபேக்ட் சென்னையில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து கம்பெனிஸ் டிஸ்கஸ் பண்ண போனீங்கன்னா, இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் sixty five to years plus, நம்மளோட வயசில் மூத்தவங்க. ஒரு உட்லண்ட்ஸில் போய் உக்காந்துட்டு நீங்கள் ஒரு காஃபி அண்ட் டிஃபனும் சாப்பிட்டீங்கன்னா, எப்படி இளையராஜா ஸ்டூடியோவில் உட்காந்தா அவர் ஒன் ஹவரில் ஏழு பாட்டு எழுதுறாரோ அந்த மாதிரி ஐடியா எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுங்க நீங்கள்.
Knowledge, so much of knowledge they
ஆமாம், எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
Okay.
இது நான் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டுக்கு வந்தவோ பார்த்தது. எனக்கு வந்து இவங்களை பார்க்கும்போது நம்மளும் நிறைய கம்பெனியை ட்ராக் பண்ணோம், இப்படி இருந்தால் தான் நம்ம சர்வே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன். இவங்க எல்லாம் இன்னைக்கு இருக்காங்க. Okay, they are faceless, they are not your people you are seeing. நீங்கள் பார்க்குற பேர்கள்லாம் ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே ஷேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இவங்க தான் ஐடியா ஃபீட் பண்ணுறவங்க. அது வேற. எப்படி நம்ம சினிமாவில் வந்து கதையை ஒத்தங்கிட்டேருந்து எடுத்து பெரிய டைரக்டர் போட்டுக்கிறாரோ அந்த மாதிரி தான் உலகம் ஆப்ரேட் பண்ணுது. பட் இவங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுன்னா, இவ்வளோ நாலேஜ் வந்து இவங்க வச்சுருக்காங்கன்னா நம்ம அந்த நாலேஜ் தேடி தான் போகணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு என்னோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இதுதான். அப்புறம் பழக பழக எனக்கு என்ன நான் கற்றுக்கிட்டேன்னா, அவ்வளவு நாலேஜ் இருந்தும் அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது பல பேர்னால அதை டிரான்ஸ்லேட் பண்ண முடியல. வெகு சிலரால் மட்டும்தான் அதை டிரான்ஸ்லேட் பண்ண முடிஞ்சுது. ஓகே, இப்போ நான் நைன்டி ஃபோரில் ஒருத்தரோட அமராஜா பேட்டரிக்கு போனேன், என் ஃப்ரெண்டோட. உங்களுக்கு தெரியும் அவரை. இன்றைக்கும் அவர் அந்த ஷேரை வச்சிருக்காரு. நல்லா புரிஞ்சுங்க. நைன்டி ஃபோரில் அவர் வச்சிருந்த எல்லா ப்ளூ சிப் கம்பெனியும் ஒரு ஷேர் கூட விற்காம இன்னைக்கு வச்சிருக்காரு. ரைட்? அப்போ அந்த நாலேஜை அவர் பிஹேவியராக க்ளீனாக டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு.
Okay, faceless people are able to use their knowledge to get the right behaviour. முகம் தெரிந்தவர்களுக்கு அந்த பிஹேவியர் வரமாட்டேங்குது. ஆக்சுவலாக சில ஃபேஸ்லெஸ் பீப்புளுக்கு பிஹேவியர் சரியாக அவங்க லைஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ்னால அவங்களால காட்ட முடியாதனால அந்த நாலேஜினுடைய வேல்யூ அவங்க எடுக்க முடியாமல் போயிடுறாங்க.
ரைட் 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 புரியுது. So behaviour is the defining thing more than knowledge.
ஆமாம், டிரான்ஸ்லேஷன்.
Okay, ம்
உங்கள்கிட்ட நல்ல கதை இருக்கலாம், அது ஒரு நல்ல சினிமாவை எடுக்கணும்னா நடுவில் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் பிஹேவியர்.
ஷோர். ஸோ நீங்கள் சொன்னீங்க ஒருத்தர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஒரு ஸ்டாக் வச்சுருக்காரு அமர்ராஜா அப்படின்னு, அது ரஃபா ரஃபா வாட்எவர்.
Thirty
ஸோ இப்போ வந்து செல்லிங் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் இல்லையா? பையிங் மாதிரி selling is equally important. So எப்படி நம்ம கரெக்டாக செல் பண்ணுறது? இதில் வந்து ஒரு Business ஓனரோட மைண்ட் செட் இருந்தால் தானே அவ்வளோ டியூரேஷனுக்கு நம்ம ஹோல்ட் பண்ண முடியும். ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஹோல்ட் பண்ணோன்னா we have to think like a business owner, not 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 like an investor. So எப்படி தேர்ட்டி இயர்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணலாம்? மைண்ட் செட் எப்படி டெவலப் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேர்ட்டி இயர்ஸ்க்கு ஹோல்டு பண்ணணுன்ற அப்சஷன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஆனால் ஏதோ ஒரு பாயிண்டில் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு தோணும் லைஃப்பில் எல்லாத்துக்குமே, ஃபுட்டு எல்லாத்துலேயுமே ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னு ஒரு நாள் தோணும்.
ம் ம்
ஸோ அந்த மொமெண்ட்டை நம்ம வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும், ரைட்? உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ரெண்டாயிரத்தில் டெக்கு வேல்யூவேஷன் நூறு பி போகும்போது ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னு விற்றவங்க யார்? இன்றைக்கி பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை இந்தியன் இன்வெஸ்டராக வச்சுருக்கிறவங்க. அகெயின் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க பெயர்கள் தெரியும். இப்போ நான் அவங்க பெயரை கூட சொல்ல தயங்குறேன், ரைட்? ஆனால் ரெண்டாயிரத்தில் விற்றாங்க அவங்க பில்லியன்ஸ், ரைட்? அந்த மாதிரி பணம் வச்சுருக்காங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர் விற்கலை, மியூச்சுவல் ஃபண்ட் விற்கலை, ரைட்? யூடிஐ விற்கலை, யாரும் விற்கல.
அப்போ எப்படி நம்ம விற்கிறதுக்கு ரெடி ஆகுறது?
அதான் சொன்னேனே,
ஆ ஆ
ரொம்ப ஓவராக போயிடுச்சு போகிறோம் அப்படின்ற அந்த
ஸோ அது எக்ஸ்பீரியன்ஸில் தான் வருமா இல்லை?
இல்லை உங்களுக்கு தெரியுமே, அதை நீங்கள் ஏற்றுக்கணும். உங்களுக்கு அந்த வெற்றி போதை வரக்கூடாது. இப்போ ஒரு ஷேரை நான் வாங்குறேன், அதை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன், நூறு மடங்கு போயிடுது, தொடர்ந்து நான் பேசிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அந்த பேச்சில் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த புகழ் போதை, நான் நூறு மடங்கு நான் சொன்னது ஆயிடுச்சுனாக்கா
Right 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 right
எனக்கு அந்த பேசுறது பிடிச்சிருக்குல்ல, அதை நான் வச்சிருக்கேன்றதை இன்னொருத்த பார்க்கறது பிடிச்சிருக்குல்ல, அந்த பிஹேவியர் மாறிடுது. தப்பான பிஹேவியர் அந்த இடத்துல வந்துடுது. அந்த இடத்துல போகிறோம், இது ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, it's time to go home அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரணும்ல.
So how much is too much? அதாவது அது எப்படி I understand what you saying, but எப்படி நம்ம கரெக்டாக அது வந்து ஆ
ஆக்சுவலாக அது அது வந்து டிஃபிகல்ட்டே கிடையாதுங்க.
ஓகே
இப்போ இன்றைக்கி நான் இந்த ஸ்டாக்கை வாங்கினேன்னா, உதாரணத்துக்கு இன்றைக்கி ஹண்ட்ரட் பிஇ ப்ளஸ் நிறைய ஸ்டாக் இருக்குது.
ம்
இதை பற்றி லாஸ்ட் டூ இயர்ஸில் என்னெல்லாம் தண்டோரா போட்டானுங்கன்றது உங்களுக்கு தெரியும். எங்கள் அப்ரோச்சில் ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான் எங்களுக்கு. ஏய், இன்னைக்கு இதில் காசை போட்டால் எனக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்னு கணக்கு பார்ப்போம்.
நிறைய ஸ்டாக்கில் நெகட்டிவ் வரும், ரைட்? சில ஸ்டாக்கில் ரெண்டு பர்சன்ட் வரும். அப்போ அதை விற்று தான் ஆகணும் நீ.
ம் ஸோ எம்பெரிக்கலாக போயிடணும்.
ஏன் you got to got இன்னைக்கு இதில் போட்டால் எனக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும், என்ன டிவிடெண்ட் டீல் கிடைக்கும், நியாயமான பிஇ ரேஷியோ கொடுத்தா இந்த ஸ்டாக் எவ்வளோ ட்ரேட் ஆகணும், இன்றைக்கி எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, அப்போ அது வளராதுன்றது தெரிஞ்சிடும்.
நான்
அதாவது ப்ரைஸ் வளராதுங்கிறது தெரிஞ்சிடும், நிறுவன மதிப்பு ஏறாதுன்னு கிளியராக தெரிஞ்சிடும். Business வளர்ச்சி என்னங்கிறது உங்களால் எஸ்டிமேட் பண்ண முடியுதுல்ல, இபிஎஸ் எஸ்டிமேட் பண்ண முடியுதுல்ல. அப்போ நாளைக்கு என்ன இருக்கணுங்கிறது தெளிவாக தெரியும். அந்த இடத்துல நீங்கள் ஒரு கதை சொல்லியாக இருக்க வேண்டிய கம்பல்ஷன் உங்களுக்கு இருந்தாக்கா, அப்போ சமீபத்தில் கதை சொல்லிகளுக்கு நடந்த விஷயம்தான் நடக்கும். அது உங்கள் பணத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா பரவாயில்ல, அடுத்தவன் காசில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அடுத்தவன் அதை செய்ய வைக்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. இதுதான் வந்து சிம்பிளான விஷயம். Your behaviour is conditioned by what you want. You want to be seen as sensible, you will do the sensible thing. Maths எல்லார்கிட்டையும் இருக்கு, மைண்ட் இல்லை.
அந்த ஒரு ஃபீலிங்ஸ் அவாய் எதிர்த்து வச்சுட்டு ஒரு கிளியர் கட்டாக நம்பர்ஸை பார்க்கணும். பா பார்த்துட்டு அந்த will have to decide them.
ஆமாம், கண்டிப்பாக. Vignesh, ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. ஒரு பிரேக் எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த டிஸ்கஷன் நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணுவோம்.
Sure.